சார் வணக்கம் சார். சார் இந்த வரப்பு தெரியுது இல்லைங்களா? அந்த வரப்புக்கு அப்படியே நேர் வரப்பு சார், ரைட்டுங்களா? பின்னாடி வந்து அதாவது பச்சை கலரில் இருக்கிறது எல்லாம் சார் கரெக்டாக 1 ஏக்கர், ரைட்டுங்களா சார்? 1 ஏக்கர் வந்து 45 லட்சம். இந்த பக்கம் வந்து அந்த ஹைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேர்க்கடலை வந்து போட்டிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே வந்து வேர்க்கடலை தான் இருக்குது. பியூர் ரெட் சாயில் பாருங்கள், செம்ம சூப்பரான ஒரு சாயில் சார். கரெக்டாக 1 ஏக்கர். 1 ஏக்கர் வந்து 45,000 ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான், பேசலாம், ரைட்டுங்களா சார்? நமக்கு கரெக்டாக அச்சரப்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்ரு தூரத்தில் வந்து இருக்குது சார்.
தண்ணீர் என்ஹெச்லேருந்து 2.5 கிலோமீட்டர்.
நமக்கு திருச்சி டு சென்னை NHலேருந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் சார், ரைட்டுங்களா?
2.5 கிலோமீட்டர்.
பொது ரோடு தான் சார் இது வந்து நமக்கு அந்த ரோட்லேருந்து வர்றது, ரைட்டுங்களா? அந்த NHலேருந்து உள் ரோடு இருக்கு இல்லைங்களா, அந்த உள் ரோட்லேருந்து வர ரோடு தான் இது வந்து பொது ரோடு பாருங்கள். இது வந்து சைட்டு. இந்த சைட்டோட டச்சு வந்து எவ்வளோ அடி வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 130 அடி 140 அடி கிடைக்கும் சார் 1 ஏக்கர், ரைட்டுங்களா சார்? இது மண் ரோடு. மண் ரோடு வந்து பொதுவான ரோடு, விவசாயிங்களுக்காக போகக்கூடிய ஒரு ரோடு தான் சார். எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாது. பக்கத்தில் வந்து அதே மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போய் சைட்டை காட்டுறேன். மேற்கொண்டு என்னை தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றின டீட்டெயில் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.